ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பீட்ரூட்டில் செஞ்ச ஸ்பெகட்டிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். எந்த குழந்தையும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பீட்ரூட் சாப்பிட்றதுனா ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. சீஸு, அக்ரோட்டு, நல்ல ஒரு ஹெல்த்தியான விஷயம். இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னாலும் பயப்படுவோம். ஆனால் இது பயம் இல்லாமல் தைரியமாக கொடுக்கலாம். அப்படியே அழகாக வெஜிடபிள்ஸோட சாப்பிட்டுடுவாங்க. இந்த வீடியோ உடனே பார்க்கணும்னு தோணுதுங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லோருக்குமே பிடிச்ச ஸ்பெகட்டிங்க. அதுலேயும் ஒரு நல்ல வெஜிடபிள், சூப்பர் வெஜிடபிள் யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். இந்த வெஜிடபிள் வந்து டெய்லி எல்லாரையும் சாப்பிட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். அந்த இது வந்து நான் ஸ்பெகட்டி வச்சு செய்ய போகிறேன். இந்த ஸ்பெகட்டி வந்து இது மாதிரி நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது வச்சு செய்யும் போது குவாலிட்டி நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஸ்பைரலும் வாங்கிக்கலாம், இது மாதிரி லென்த்தியாக இருக்கிற நூடுல்ஸ் டைப்பும் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த பேக்கெட் போட்டோம் அப்படின்னா 3 பீட்ரூட் அளவுக்கு நான் போடலாங்க. அதாவது ஒரு 300-400 கிராம் அளவுக்கு போடலாம். இப்போ நான் வந்து ஒருத்தருக்கு ஆற மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதால ஒரே ஒரு பீட்ரூட் சாப் பண்ணி வச்சிருக்கேன் நான். இப்போ பாருங்க, ஒரு பீட்ரூட், அதாவது ஒரு நல்ல இவ்வளோ பெருசு இருக்கு, அது அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஆனியனும் கொஞ்சம் கார்லிக்கும் வேணும். இப்போ இந்த தண்ணி சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் உப்பு இதுக்கு, அப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், இது மாதிரி விட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டாம சூப்பராக வரும். இப்போ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும். மூடி வச்சோம் அப்படின்னா குவிக்காக உங்களுக்கு கொதி வரும். இப்போ பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸை ஸ்பெகட்டியை இப்படியே போட்டுடலாம். இப்போ வந்து சின்ன பாத்திரமா இருந்ததுன்னா இப்படி நிறுத்தினீங்க அப்படின்னா நிமிஷத்துல உங்களுக்கு அப்படியே எல்லாமே சேர்ந்துடும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு லென்த்தியான விஷயமா இருந்தால் தான் பிடிக்கும் அந்த ஸ்பெகட்டி. அதனால நம்ம இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா நிமிஷத்துல இந்த பக்கம் வெந்ததுமே அதுவும் எல்லாம் சேர்ந்துக்கும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எல்லாமே உள்ள போயிடுச்சு ஸ்பெகட்டி எல்லாம். இப்போ இது வேகட்டும். இப்போ நம்ம இது மூடி வச்சோம் அப்படின்னா குவிக்காக உங்களுக்கு வெந்து போகும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 7 நிமிஷம் ஆச்சு நான் போட்டு வெந்நி கொதிக்க வந்ததுமே. இப்போ நம்ம இதை செக் பண்ணிடலாம். பாருங்க, கில்லு படுது. இப்போ இதை வந்து நம்ம வடிச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணும்போது அந்த தண்ணி கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்க, நம்ம தண்ணியும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த தண்ணி நமக்கு வேணும். இப்போ இது மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம செய்யும் போது, டிஷ்ஷஸ் எல்லாம் செய்யும் போது நமக்கு கண்டிப்பாக அந்த ஸ்பெகட்டியோட தண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து நான் ஆலிவ் ஆயில் விடுறேன். இது ஆலிவ் ஆயில் நம்ம கொஞ்சமாக விட்டாலும் நல்லா உங்களுக்கு சேரும் எல்லாத்தோடையும். அது மாதிரி இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் விட்டுருக்கேன்.
இப்போது இதில் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், நம்ம பீட்ரூட் எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கணும். அதே அளவுக்கு பீட்ரூட்டு. இது வந்து இந்த வீடியோ வந்து நேற்று ஈவினிங்கே நான் ஸ்டார்ட் பண்ண, திடீர்னு ஒரு வேலை வந்ததால் வெளியில் போக வேண்டியதாயிடுச்சு. எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ நான் மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இது பூண்டு. பூண்டு வந்து நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 பல்லு பூண்டு வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 10 பல்லு விட கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கார்லிக் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அதுக்கோசம். இப்போ நம்ம இதில் உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சு நம்ம வதக்கினோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வதங்கிடும். ஜஸ்ட் கொஞ்சம் லைட்டாக இருக்கணும், அனல் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இது 5 நிமிஷத்துல நல்லா வதங்கிடும் நமக்கு. இப்போ இது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம அக்ரோட்டை வந்து நம்ம ரன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அக்ரோட் வந்து ஒரு 6-7 அக்ரோட் நான் ரன் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி ரன்னரில் போட்டு கொஞ்சம் சின்னதும் பெருசுமா இருந்தது அப்படின்னா நமக்கு மஞ்ச் பண்ணும்போது நல்லா இருக்கும். இப்போ இது ரெடியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் குவிக்காக வெந்து போயிடும் நமக்கு. இப்போ நம்ம ஸ்ட்ரெயினரில் வச்சிருக்கிற நூடுல்ஸை கொஞ்சம் ஷேக் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணதுமே கொஞ்சம் கூல் வாட்டர் ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதை கூல் வாட்டர் ஊற்றிட்டு இப்போ நம்ம இது மாதிரி ஷேக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம இப்போ தண்ணி ஊற்றினதால டக்குன்னு நமக்கு வெந்துடுச்சு. இப்போ இது சூடு ஆறினதுமே மிக்சியில் ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை மிக்சியில் ரன் பண்ணிக்கலாம், தண்ணி எதுவும் விட வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அதே வாண்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி இருக்கிறத செக் பண்ணல. இப்போ அதை கிளியர் பண்ணிவிட்டு நம்ம போடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் ஆலிவ் ஆயில் விடலாம். இதில் ஆலிவ் ஆயில் தான் விடணும்ப்பா, இல்லைன்னா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு என்ஹான்ஸ் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் சூடானதுமே ஃபஸ்ட்டு இந்த விழுதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அனல் கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நமக்கு காரம் எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். இப்போ இதுலேயே வந்து நம்ம இந்த அக்ரோட் ரன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒன்றும் பாதியுமா, அதை வந்து கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த குவான்டிட்டிக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு.
முந்தைய நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப குவிக்காக செஞ்சிடலாம். காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம செய்யணும்னா கூட 2 வெசிலில் வச்சுட்டு ஒரு வெசிலில் நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இன்னொன்றுல ஸ்பெகட்டி நம்ம வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட லஞ்ச் பாக்ஸு கூட நம்ம கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பீட்ரூட்டுங்கும்போது குழந்தைங்க ரொம்ப பேர் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் வந்து மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் நமக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போடலாம். இப்போ இது ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி நாம் அந்த எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ஜஸ்ட் இது ஃப்ரை பண்ண மிக்ஸ் பண்ணாவே போதும், ரொம்ப சட்டுன்னு செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த நூடுல்ஸ்லேருந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல, ஸ்பெகட்டிலேருந்து அந்த தண்ணி நம்ம கொஞ்சம் விடணும், ஜஸ்ட் கொஞ்சமாக. அது வந்து சாகினஸோட நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இது கொஞ்சம் அனல் போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் வேக விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது ஜஸ்ட் 1 மினிட் பாயில் ஆனால் போதும். அனல் மொத்தம் கம்மி பண்ணிட்டு ஸ்பெகட்டியை நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அனல் கம்மி வச்சுக்கோங்க, ஜாஸ்தி இருக்கக்கூடாது அனல். வேணும்னா நம்ம தண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியும் கொஞ்சம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சாகியா இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளோ குவிக்காக ஆயிடுச்சு. இப்போ இது லாஸ்ட் டச்சிங் நம்ம ஒன்று செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம் அது. என்னடா அது பிடிச்ச விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாருங்க, இதுதாங்க சீஸ் போட்டோம் அப்படின்னா ஆஹா, இந்த யார் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம ஏஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம சீஸ் இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு இது மிக்ஸ் கொடுக்கும்போது இப்போ நம்ம அக்ரோட் ரன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, லாஸ்ட்ல கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஆஹா சூப்பர் இல்லைங்களா? சிம்பிளான வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம ஒரு எம்மின்னு சொல்ல முடியாது, என்னன்னு சொல்றது இதுக்கு, எம்மின்னெல்லாம் சொன்னா பத்தாது. சூப்பரா இருக்குங்க இந்த நூடுல்ஸு, சாரி ஸ்பெகட்டி சூப்பரா இருக்கும். பாருங்க எவ்வளவு குவிக்கா ஆயிடுச்சு. எதுவும் நம்ம தேட வேண்டாம், வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம செஞ்சிடலாம். குழந்தைங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பா சீஸு எல்லாமே இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you friends. This is from Sujatha Manoharan.